எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் இருந்ததுன்னா Eicher four eight ஃபைவ்ங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு சக்திமான் ரொட்டேட்டர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் நம்ம முழுசாக பாருங்கள், அப்போ தான் டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு தெரியும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி பட்ஜெட்டில் எந்த மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்மளோட வீடியோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி வீடியோ போட்டுக்கலாங்க. நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸு அதை வாங்கிக்கலாம். இந்த Eicher four eight zero அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றினவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி எடுத்ததுலேருந்து சிங்கிள் ஓனர் தாங்க இருக்குது. வெறும் அறநூற்றி எண்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஹூக்கு பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு சக்திமான் செமி சாம்பியன் ரொட்டவேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. வண்டி பேப்பர் கண்டிஷன் எஃப்சி கரண்டில் இருங்க, இன்சூரன்ஸு கரண்டில் இருங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சும் கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷன்லங்க. Power steering, dual clutch, oil பிரேக்குங்க. நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. நல்ல தெளிவான வண்டி இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டி ப்ளஸ் ரொட்டவேட்டர் இரண்டும் சேர்த்து ஐந்து லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.